அதுவும் நம்ம செம்பரி ஆடு மேய்க்கிற மோசம் இந்த ஆடு ஒன்று ஒன்று மேய்க்கிற மோசம் பார்க்கணும், அந்த ரசிப்புத்தன்மை பார்க்கணுமே. எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த மகிழ்ச்சி என்றைக்கும் கிடைக்காது. அது இந்த செம்பரி ஆடு மேய்க்கிறதுல ஒரு பிரச்சனை என்னன்னு இந்த மழை பெஞ்சிருச்சா சுற்றி சுற்றி எல்லா காடும் வெள்ளாமெல்லாம் வந்து விதைக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
செம்பரி ஆடுன்னு இல்லை, எந்த ஆடு மாடு மேய்ச்சாலும் வெள்ளாமை
வெள்ளாமை வந்து காட்டு வெள்ளாமை விதைக்கிறனால இந்த நேரம் ஆடு நாங்கள் பற்றி போகிற மோசம் ஒரு ஒரு நாளும் பற்றி திருப்பி வார மாதம் வந்து ஒரு உயிர் போய் திருப்பி உயிர் வார மாரி இருக்கும். ஏன்டா அவ்வளோ பத்திரமா ஒரு காட்டில் போய் மேய்ச்சிடக்கூடாது, ஏன்டா தண்டை வச்சிரு மாரி தண்டை வாங்கி போடுவாங்க.
அடிப்பாங்க.
முந்தானத்துலாம் ஒரு காட்டில் விட்டு 5000 தண்டை கட்டணும்.
அடி.
என்ன செய்ய, எங்களுக்கு அன்றாட என்ன இருந்தாலும் இந்த ஆட்டை வந்து பசி ஆற்றணும், ஒரு வாயில்லா ஜீவன் இல்லையா?
எங்கே எடுக்கிறேன்? ஓனர்கிட்ட ஒரு சின்ன குழந்தைய ஒன்று கொடுத்தாங்க. அப்போ அவர் சொன்னார், என்கிட்ட வந்து குழந்தை இருந்தால் குழந்தை இருந்தாலும் சிரிச்சு அழுகு இருந்தாலும் சிரிக்க மாட்டார். அவர் தூக்கு நிமிஷத்துல அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஆத்து
ஒரு குழந்தை கை குழந்தை வந்து கை மாத்தினா அழுகு.
யார்?
பிள்ளைங்க கை மாத்தினா அழுகுவாங்க.
இல்லை, அவர் சொல்கிறாரு, என்கிட்ட வந்து எந்த குழந்தை சிரிக்க மாட்டார்.
சரி அவுத்துடவா?
எதுக்கு அவுத்துட்டு போகிறீங்க? அவன் செம்பியாட்டம்
நீ இவ்வளவு அவளும் நடந்து அவங்க ஆட்டுல எப்படி ஜானி ஓடுமா?
வெள்ளாடா?
வந்தா தானே ஓடுவேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா ஆமா ஆமா.